என் பேர் சுப்புலக்ஷ்மி. இங்கே madurai அண்ணா நகர்லேருந்து வர்றோம். நாங்கள் மூணு நாளாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஆரம்பிச்ச அன்னைக்கு திங்கக்கிழமையே வந்துட்டோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் அறுபடை வீடை வந்து தனித்தனியாக பார்த்துருக்கோம். இப்போ ஒன்றா பார்க்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கட் அவுட் வந்து பக்கத்தில் பார்க்குறதுக்கு தான் கட் அவுட்டாக இருக்குது. இதே நாங்கள் வீட்டில் போய் வீடியோவில் பார்க்குறதுக்கு கோயிலில் இருக்க ஒவ்வொரு சிலையும் மாதிரி இருக்குது. அவ்வளோ அதை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த முருகர் வந்து எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டணும்.